Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது புலியை பற்றி தான். புலியை பார்க்குறதுக்கே எல்லாருக்கும் ஆசையாக இருக்கும். ஆனால் அதே சமயம் பயமாகவும் இருக்கும். புலியை பார்த்தாலே பயப்படாதவங்க யாருமே கிடையாது. ஆனால் இந்த புலியை வந்து காட்டுக்கே ராஜா அப்படின்றாங்களே, என்ன தப்பாக சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், புலியை வந்து காட்டுக்கே ராஜான்னு சொல்கிறாங்க. அது எதனால் அதுமாரி சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கணுன்னா இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், சர்வதேச புலிகள் தினம் வந்து ஜூலை இருபத்தொம்போதாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த புலிகள்லாம் அடர்ந்த கா புதராக இருக்கும், மரங்கள் நிறைந்த இடம். இது வந்து வேட்டையாடுறதுக்கு சிறந்த இடத்துல தான் இது வந்து வாழும். இதெல்லாம் ஒரு பூனை இனத்தை சேர்ந்தது. இதோட உடம்புல பார்த்திங்கன்னா தொண்ணூத்தஞ்சுக்கும் அதிகமான பூனையின் டிஎன்ஏ இருக்குது புலியோட உடம்புல. இதோட வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா நூறுலேருந்து முந்நூறு கிலோ இருக்கும் ஒரு புலியோட எடை. அது மட்டும் இல்லாமல் இதோட நீளம் எட்டு அடியிலேருந்து பதிமூணு அடி வரைக்கும் நீளம் இருக்கும். இதோட ஆயுள் காலம்னா பதினோரு ஆண்டுகள் இதோட ஆயுள் காலம். இது வந்து ஓடுற வேகம்னு பார்த்தீங்கன்னா அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் இந்த பு ஒரு புலி ஓடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இந்த புலிகளின் எண்ணிக்கை மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் இருந்தது. இப்போ கணக்கு எடுத்து பார்த்தா மூவாயிரத்துலேருந்து நாலாயிரத்தி ஐநூறு புலிகள் தான் இப்போதைக்கு இருக்குது. அந்தளவுக்கு வந்து குறைஞ்சிடுச்சு. புலிகள் உருமும், அந்த உருமுற சத்தம் மூணு கிலோமீட்டர் தொலைவு வரைக்குமே கேட்குமா. மூணு கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் அந்த உருமுற சத்தம் கேட்கும். புலிகளை பார்த்துருப்போம், அது மேலே வந்து கோடு கோடாக இருக்கும், ஒரு டார்க் கலரில் கோடு கோடாக இருக்கும். அந்த கோடு எப்படின்னா நம்ம கைரேகை மாதிரியே அது உடம்பு உள்ளேயுமே அந்த கோடுகள் தான் இருக்குமா. அது மேல் தோலில் மட்டும் உள்ள கோடுகள் கிடையாது, அது உடல்லையும் அந்த கோடுகள் இருக்குமா. அது மட்டும் இல்லை, இந்த புலிகள் வந்து இப்போ வட அமெரிக்காவில் தான் அதிகமாக இருக்குது. அதிகமாக இருக்கிற இடம் வட அமெரிக்கா. புலி வந்து இரவு நேரத்தில் தான் வேட்டையாடும். ஏன்னா மனிதனை விட ஆறு மடங்கு கண் பார்வை வந்து கூர்மையாக இருக்கும் இரவில். அதனால் அது இரவில் தான் வேட்டையாடும். ஒரு நாளைக்கு அது வந்து இருபத்தி ஏழு கிலோ கறியை உண்ணும். ஒரு நாளைக்கு இருபத்தி ஏழு கிலோ கறியை உண்ணும். அது வேட்டையாடுற எல்லா வேட்டையிலுமே அது வெற்றி அடைஞ்சிடாது. பத்து தடவை ட்ரை பண்ணிச்சுன்னா ஒரு தடவை தான், ஒரு வேட்டையில் தான் அது வெற்றி அடையும். அப்போ வந்து இருபத்தி ஏழு கிலோ கறியை தின்னுமா ஒரு புலி. அது மட்டும் இல்லை, இதுக்கு இது வந்து நீண்ட காலம் உணவு இல்லாமல் இதால் இருக்க முடியும். ஏன்னா அதான் இருபத்தேழு கிலோ கறி தின்னதில்லை, அதனால் நீண்ட காலம் வந்து உணவு இல்லாமல் இருக்க முடியும். இதுக்கு ஜீரண சக்தியும் ரொம்ப குறைவு.
இதுக்கு ஜீரணசக்தி ரொம்ப குறைவு. இந்த புலிலாம் என்ன பண்ணுன்னா அதோட சிறுநீரால் ஒரு எல்லையை போட்டு வச்சுக்கும். அது இருக்கிற பகுதியில் அதாவது ஒரு எல்லையை வகுத்து வச்சுக்குது. அது உள்ள வேறு மிருகங்கள் எதுவும் வராமல் பார்த்துக்கும். இந்த இந்த புலிகள்லாம் என்ன பண்ணும், இந்த சிறுநீரகத்தோட நறுமணத்தை வச்சு உள்ளே இருக்கிற புலி ஆணா பெண்ணா, அது என்ன வயதான புலி அப்படின்னு தெரிஞ்சுக்குமா அந்த சிறுநீரகத்தின் நறும நறுமணத்தை வச்சு. அடுத்தது புலியோட எச்சியில் ஆன்டிசெப்டிக் மருந்து இருக்குது. அதுக்கு அடிபட்டு போச்சுன்னா அது அந்த எச்சில் தடவி தடவியே அந்த காயத்தெல்லாம் அந்த புலி வந்து குணப்படுத்திக்குது. இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது, பசி இல்லைன்னா சிங்கம் வந்து வேட்டையாடாது. அதனால தான் அது காட்டுக்கே ராஜா அப்படின்றாங்க. ஆனால் கிழக்காசிய நாடுகளில் புலி தான் காட்டுக்கே ராஜா அப்படின்றாங்க. எப்படின்னா அதோட நெற்றியில் ஒரு அடையாளம் இருக்குது. அதாவது படுக்க வாட்டத்தில் மூணு கோடும், நெடுக்க ஒரு கோடும், அதோட ம மத்தியில் நெடுக்க ஒரு கோடும், இப்படி வந்து ஒரு சிம்பிள் இருக்குது. அந்த சிம்பிள் வந்து சீன மொழியில் அரசன் என்று பொருளாம். அது மட்டும் இல்லாமல் சிங்கத்துக்கும் புலிக்கும் நிறைய வந்து சண்டைகள் நடந்திருக்கு. அதில் வந்து அதிகமாக வெற்றி பெற்றது வந்து புலி தான். அதனால கிழக்காசிய பகுதியில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா புலி தான் காட்டுக்கே ராஜா அப்படின்றாங்க. இந்த சிறப்பெல்லாம் தெரிஞ்சு தான் இந்திய அரசு வந்து அதை வந்து ஒரு தேசிய விலங்காக வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. நம்மளோட தேசிய விலங்கும் புலி தான். இதோட இனப்பெருக்க காலம்னு பார்த்தீங்கன்னா நவம்பர்லேருந்து ஏப்ரல் வரைக்கும் பதினாறு வாரங்கள் இதோட இனப்பெருக்க காலம். இது வந்து ஒரு முறை குட்டி போட்டுச்சுன்னா மூணுலேருந்து நான்கு குட்டிகள் போடும். அந்த குட்டிகள் வந்து ரெண்டரை வருஷத்தில் தாய்கிட்டேருந்து பிரிஞ்சு போயிடும். புலிக்கும் பலவீனம் உண்டு. இது அந்த பலவீனத்தை காமிக்காமல் வீரத்தை மட்டும் காமிக்கிறதுனால தான் இதை கண்டு எல்லாருமே பயப்படுறோம். இந்த புலியோட பலவீனம் என்ன அப்படின்னா, ஒரு மணி நேரத்துக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் ஓடுற புலி ஒரு கிலோமீட்டர் தூரம் கூட தொடர்ந்து ஓட முடியாது. அதனால தான் இது பதுங்குது, பதுங்கி வேட்டையாடுறது. ஏன்னா இதை வந்து இறைச்சியை வந்து ஓடி போய் அடித்து சாப்பிட முடியாது இதால். இதுதான் புலியோட பலவீனம். அந்த பலவீனத்தை மறைச்சி இது பதுங்கி வேட்டையாடி உணவுகளை உண்ணுது. பார்த்துங்க, புலிக்கும் பலவீனம் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த புலியை பற்றின வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் புலியை பற்றி ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you. தன்மை கொண்டது.